ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தேர்தல் களத்தில் நாம் ஈடுபட்டோம் நாற்பத்தி தொடங்கி ஐம்பத்தி ஏழுல தான் தேர்தல் களத்திற்கே வந்தோம் ஆனால் இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம் உடனே ஆட்சிக்கு வருகிறோம் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது நாங்கள் தான் அடுத்த ஆட்சி நாங்கள் தான் அடுத்த முதல் என்று சில அநாதாய நிலைகளை சுற்றி கொண்டிருக்கெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றி கொண்டிருக்கிறார்கள் நான் யார் எப்படிப்பட்டவர் எந்த கட்சி எந்த கட்சி தலைவர் எல்லாம் சொல்ல விரும்பலை காரணம் அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை அதுதான் உண்மை அடுத்த கவர்னர் வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வரணும் ஆளுநரையும் நான் கொடுப்போம் அதை எடுத்து படிக்காமல் வெளியில் போகணும் அதையும் பார்க்கணும் அதையும் மக்கள் பார்க்கணும் நான் பிரதமரிடத்திலும் அமித்ஷாவிடத்திலும் இங்கேருந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் தேசத்தையும் கவர்னர் மாற்ற மாற்றி அவரே இருக்கட்டும் இன்றைக்கு நம்முடைய கழகத்தில் வந்து சேர காத்திருக்கிறார்கள் தயாராக இருக்கிறார்கள் அழைத்து வரட்டுமா என்று கேட்டார் இந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமில்லை நீங்கள் அழைத்து வாருங்கள் வரவேற்க நாங்கள் காத்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன் ஆக திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது ஏதோ நேற்று முளைத்த காலான இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பேரின் அண்ணாவர்கள் உருவாக்கிய நேரத்தில் வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய ராபின்சன் பூங்காவை துவக்கி வைத்த போது கொட்டு மழைகளை துவக்கி வைத்த போது அவர் சொன்னார் திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து ஆட்சிக்காக மட்டுமல்ல ஆட்சிக்கு வர வேண்டும் பதவியிலப்பை அமர வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் ஏழை எளியவர்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட நசுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக பாடுபட வேண்டும் ஒட்டுமொத்த தமிழகத்திற்காக உழைத்திட வேண்டும் என்ற உணர்வோடு இந்த இயக்கம் துவக்கப்படுகிறது என்று அறிஞர் அண்ணா அவர்கள் உறுதி எடுத்துக்கொண்டு இந்த இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள் ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தேர்தல் களத்தில் நாம் ஈடுபட்டோம் நாற்பத்தி ஒன்பதிலே தொடங்கி ஐம்பத்தேழுல தான் தேர்தல் களத்திற்கே வந்தோம் ஆனால் இன்றைக்கு சில சில கட்சிகளை பார்க்கிறோம் உடனே ஆட்சிக்கு வருகிறோம் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டிலிருந்து கொண்டிருக்கிறது நாங்கள் தான் அடுத்த ஆட்சி நாங்கள் தான் அடுத்த முதல் ஒன்று சில அநாதாய நிலைகளை சுற்றி கொண்டிருக்கிறதெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றி கொண்டிருக்கிறார்கள் நான் யார் எப்படிப்பட்டவர் எந்த கட்சி எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பலை காரணம் அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை அதுதான் உண்மை அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை இந்த மேடைக்கு உரிய கௌரவத்தை நான் குறைத்துக்கொள்ள விரும்பல அதான் உண்மை அதை எனக்கு புரிந்துக்கேன் நானாக இருந்தாலும் சரி தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் சரி என்ன சொன்னோம் எத்தனையோ கட்சி இருக்கு எத்தனையோ கட்சி பேரை சொல்கிறோம் ஆனால் இந்த கட்சியின் பேரை சொல்ல நாங்கள் மறுப்பதற்கு என்ன காரணம் உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியாக இருந்து மக்களுக்காக பாடுபட கட்சியாக இருந்துக்காக உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்து உண்மையிலேயே தமிழனுக்காக பாடுபட கட்சியாக இருந்தால் நான் சொல்லலாம் வேஷம்மிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாம் நான் அடையாளம் காட்டவர்கள் தான் நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கி இந்த இயக்கம் ஐம்பத்தேழில் முதல் முதல தேர்தல் களத்திலே நாம் ஈடுபட்டோம் அதுவும் தேர்தல் களத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா என்று திருச்சியிலே நடைபெற்ற மாநாட்டிலே அண்ணா அவர்கள் அந்த மாநாட்டிலே கூடிய இந்த மக்களிடத்தில் ஓட்டு பெட்டியை வச்சு வாக்குச்சீட்டு வாக்குச்சீட்டை கொடுத்து ஓட்டு பெட்டியை வச்சு ஒரு துண்டு சீட்டை கொடுத்து அதில் தேர்தலில் ஈடுபடலாம் ஈடுபட வேண்டாம் என்று எழுதி போடுங்கள் என்று சொல்லி அதற்கு பிறகு அந்த பெட்டியில் விழுந்த சீட்டுகளெல்லாம் எடுத்து எண்ணி பார்த்து தேர்தல் களத்தில் ஈடுபடலாம் என்பதை அதிகமான அளவிற்கு எழுதி போட்ட காரணத்தால் தேர்தலில் ஈடுபட்டோம் அதெல்லாம் உண்மை மறைவுக்கு பிறகு கலைஞரவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார் கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பிலிருந்து ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார் அதற்கு பின்னால் ஆறாவது முறையாக இந்த ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்களால் தமிழ்நாட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்பதற்கு ஒரே ஒரு பதில் இங்கே கூடியிருக்கிறீங்க நீங்கள் தான் இது அடையலாம் இதுதான் திராவிட மாடல் திராவிட மாடல் சொன்னாவே சிலருக்கு ஒரே கோபம் பொத்துக்கிட்டு வருது வீர ஆவேசம் வருது ஆவேசம் வரட்டும் கோபம் வரட்டும் இப்படி சொல்ல சொல்ல தான் திராவிட மாடல் மாட மாடல் நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம் அதுக்காக நாங்கள் பயந்துகிட்டு போய் மூலையில் ஒடிங்கிட மாட்டோம் நீங்கள் சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு நீங்கள் இப்படி தலைக்குறைவாக பேச பேசத்தான் இன்றைக்கு உங்கள் இடத்துலருந்து எல்லாரையும் வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க எந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும் பேசணும் நான் கூட பல நேரங்கள் சொல்வது உண்டு கவர்னர் ராஜ் பாலினராக இருக்கக்கூடிய கவர்னர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறார நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கார திராவிடல் திராவிடங்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமாக பேசிகிட்டு இருக்கிறார ஆரியத்துக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கிறார இப்படி மதத்தை மையமாக வச்சு பேசிகிட்ருக்கிறார்தான் வருத்தப்படுவது உண்டு பேசட்டும் அவர் பேச பேச தான் நமக்கு ஆதரவு ஆசையாகுது அதனால் சில பேர் கவர்னரை மாற்றுங்கள் மாற்றுங்கள்னு சொல்லுவாங்க இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நாங்கள் கவர்னர் மாற்றங்கள் தீர்மானம் போட்டுருக்கிறோமா நாங்கள் போடல தீர்மானமே போடலை அப்படி இருக்கணும் இருந்தால் தான் திமுக இன்னும் வளருது அடுத்த கவர்னர் வரைக்கும் சட்டமன்றத்துக்கு வரணும் ஆளுநர் உடையை நாங்கள் கொடுப்போம் அதை எடுத்து படிக்காமல் வெளியில் போகணும் அதையும் பார்க்கணும் அதையும் மக்கள் பார்க்கணும் நான் பிரதமரிடத்திலும் அமித்ஷாவிடத்திலும் இங்கேருந்து ஒரு வேண்டுகோளைக்கிற தேசத்தையும் கவர்னர் மாற்றே மாத்தாதீங்க அவரே இருக்கட்டும் நான் தொடர்ந்து வாரத்திற்கு ரெண்டு நாட்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று கொண்டிருக்கிறேன் அப்படி செல்லுகிற போது அரசு நிகழ்ச்சி மட்டுமல்ல கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறேன் அரசு நிகழ்ச்சிகள் கட்சி நிகழ்ச்சி மட்டுமல்ல செல்லுகிற வழியெல்லாம் சாலை நிறுமுறைகளும் மக்களை சந்திக்கிறேன் பெண்கள் ஆண்கள் இளைஞர்கள் முதியவர்கள் வரிசையாக நின்று கொண்டு இரு பக்கம் நின்று கொண்டு என்னை வரவேற்க அந்த காட்சியை பார்க்கிற போது மீண்டும் சொல்கிறேன் ஏழாவது முறையாக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும் என்ற அந்த உறுதி இந்த நேரத்தில் எடுத்து சொல்கிறேன் இரநூறு இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு சூழ்நிலை அமையும் அந்த பணியை நிறைவேற்றி தருவர்கள் நம்பிக்கை நிரம்பு இருக்கிறது